அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் ராசி என்பர்களுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்துருக்கும் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முடிஞ்ச வரைக்கும் முழுமையாக பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் விருச்சகராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் நான்காம் பாதம் அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது விருச்சக விருச்சகராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் வீடியோவில் சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் எங்ககிட்ட தரமான பிஜிடிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு வித் சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் இருக்கு தேவைப்படுறவங்க ஜாதகம் பார்க்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும் முக்கியமான விஷயம் எம்எஸ்சி பிஎட் ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்கள் மற்ற டிபார்ட்மெண்ட் நோட்ஸ் எங்ககிட்ட இல்லை விருச்சக ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய மே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு ஒரு புதிய நபர் உங்க வாழ்க்கையில வர போறாங்க குரு பயிற்சி கேது பயிற்சி இந்த இரண்டு கிரக பயிற்சி நிகழ்ந்த பின் நிச்சயம் நீங்க விரும்பினாலும் விரும்பலனாலும் இந்த நிகழ்வு நடந்தே தீரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கும் சரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தும் சரி வாழ்க்கையில நட்பும் சரி உறவும் சரி எதுவுமே பெருசா நிலச்சி இல்ல மனசளவில் எந்த ஒரு அன்பையும் நம்மளால உறுதியா சந்தோஷமா இருக்குன்னு சொல்ல முடியாது காரணம் அவ்வளவு வருத்தப்படுவீங்க உறவுகள் உங்களுக்கு என்ன பண்ணிருக்கோம்னா உங்க மனசை நொறுங்க வச்சிருக்கும் ஏன்னா ஒவ்வொரு உறவுகளும் ஒரு காலகட்டத்துல பயணிப்பாங்களே தவிர அது கண்டினியூ இருக்காது நட்புகள் நீங்கள் என்னதான் க்ளோஸாக பழகினாலும் சரி உங்களை யூஸ் பண்ணிப்பாங்களே தவிர உங்களுக்கு சாதகமாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டாங்க ராசி அன்பர்கள் நீங்கள் அலுவலகமாக இருந்தாலும் சரி உங்கள் உறவுகளாக இருந்தாலும் சரி இல்லை நண்பர்களாக இருந்தாலும் சரி நீங்க எந்த அளவுக்கு இந்த உறவு நட்புங்கிற விஷயத்துல ஏமாறிருப்பீங்கிறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் நீங்க இருபது வயசா இருந்தாலும் சரி நாற்பது வயசா இருந்தாலும் சரி ஏன் அறுபது வயசா இருந்தாலும் சரி எந்த சூழ்நிலையிலும் நட்பு உங்களுக்கு மிகப்பெரிய அவமானத்தையும் வேதனையையும் கொடுத்திருக்கும் இந்த உறவு உங்க வாழ்க்கையில ஒரு அனுபவத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கும் கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கும் மேல நான் ரிலேஷன்ஷிப்ல இருக்கேங்கிறவங்க கூட ஒரு பத்து நிமிஷத்துல உங்களை விட்டுட்டு அதுதான் வாழ்க்கை இந்த வாழ்க்கை அந்த மாதிரி ஒரு வருத்தத்தை உங்களுக்கு ரொம்ப அருமையா அழகா கொடுத்திருக்கும் நீங்க எதை எதிர்பார்க்க போறீங்க அன்பை தான் எதிர்பார்க்க போறீங்க அந்த அன்பை அந்த உறவு கொடுக்காது நம்மளால எது முடியாதோ அதை சொல்லி அந்த உறவு நம்மளை விட்டு நகர்ந்து போயிருக்கும் பணத்தின் மீது அதிகமா அக்கறை உடைய உறவு உங்க பண பிரச்சனையினாலே உங்களை விட்டு வெளியில போயிருக்கும் உங்ககிட்ட எவ்வளவு இருக்கோ அத்தனையும் புடுங்கிட்டு போயிருப்பாங்க உங்க அன்பை பெருசா புரிஞ்சிருக்க மாட்டாங்க விருச்சகராசி அன்பர்கள் அன்பை கொடுத்துட்டு அந்த அன்புக்காக ஏங்குறது யாருன்னா நீங்க தான் அன்பு இல்லைன்னா நம்ம லைஃப் இல்லையா அப்படின்னு நினைக்கிற நீங்க முக்கியமான ஒரு விஷயத்த மறந்துடுவீங்க அன்பால காலத்தையும் நேரத்தையும் வீணடிச்சிடுவீங்க எது உண்மையான அன்புங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்குள்ளேயே ஐம்பது வயசு ஆயிடும் ஆனா உண்மையான அன்பை நீங்க பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு வரத்தை கொடுக்கும் உங்க ஏழாம் வீடு சுக்கரனுடைய வீடு களத்திரஸ்தானம் இரண்டாம் வீடு குருவுடைய வீடு நீங்க எப்பவுமே வாழ்க்கையில விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து போனாதான் வாழ்க்கை ஏழாம் வீட்டு அதிபதி சுக்கரனா இருக்கிறதுனால நீங்க ஆசைப்படுவீங்க நடக்காது அதே சுக்கரன் பனிரெண்டாம் இடத்து அதிபதிங்கிறதுனால ஆசைப்பட்ட விஷயத்துல ஏமாத்துவா இருப்பாருங்க அப்படியே மனசு வெடிக்கிற மாதிரி இருக்கும் இந்த ஏமாற்றம்ங்கிறது முதல் முறை இல்லை நிறைய முறை ஏற்பட்டு இருக்கும் அன்புக்காக ஏங்கிறது கூட பரவாயில்ல ஆனா அந்த அன்பே கிடைக்க பேசாம போது பாருங்க அதுதான் வருத்தம் உங்க வாழ்க்கையில முக்கியமா மூன்று விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க என்னன்னா முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க விட்டு கொடுத்து தான் வாழணும் ஆனா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அதுலயும் வரக்கூடிய மே பதினெட்டாம் தேதி பிறகு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய உறவுல மிக மிக பலம் இருக்கும் எந்த விதத்துல பலமா இருக்க போதுன்னா வாழ்க்கையில ஒரு போர் வீரன் குதிரையை எப்படி சமாளிச்சு கையாளறாரோ அதே மாதிரி எல்லா அவமானம் அசிங்கங்களையும் கடந்து ஒரு தலை உறவையும் சாய்த்து நீங்க ஜெயிப்பீங்க ஒரு தலை உறவுன்னா என்னன்னா உங்களுக்கு மட்டும்தான் வாழ்க்கை பிடிக்கும் அவங்களுக்கு உங்களை பிடிக்காது ஒரு பொம்மை மாதிரி உங்களை ட்ரீட் பண்ணுறாங்க பாருங்க அதை அக்செப்ட் பண்ணி வாழறீங்க பாருங்க ஆனால் நீங்கள் என்ன பெருசாக எதிர்பார்த்துற போறீங்க வெளிப்படையாக சொல்லணும்னா அவங்க தோல் மீது சாஞ்சு உங்க மனசுல இருக்கக்கூடிய கஷ்டங்களை ஒரு பத்து நிமிஷம் பொறுமையா கேட்டாங்கன்னா கோடி ரூபாய் சொத்து இருந்தா கூட அவங்களுக்கு எழுதி வச்சுட்டு போயிடுவீங்க அவ்வளவு நல்லவங்க நீங்க ஒரு நிமிஷம் கூட சிந்திக்க கூட விட மாட்டாங்க உங்களுக்கு இத சொல் அப்படின்னு உங்க அன்ப கூட தராசு தட்டுல வைக்கிற மாதிரி செக் பண்ணி பாப்பாங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய விருச்சக ராசிக்காரர்களுடைய பிரச்சனை என்னன்னா வியாதி தான் மன ரீதியான கஷ்டங்களை அதிகமா சந்திக்கிறீங்க மன ரீதியான கஷ்டங்கள்ங்கிறது என்னன்னா வெளியில யாருக்கிட்டையும் உங்களுக்கு என்ன நடக்குதுங்கிற விஷயத்த ஷேர் பண்ண கூட முடியல ஏன்னா உங்களுக்கு அந்த பக்குவம் இல்லைங்கிறத தாண்டி நம்மள தப்பா எடுத்துப்பாங்களோங்கிற ஒரு பயம் அதுவும் பணம் விஷயத்துல ரொம்ப நம்மள ஏமாத்துறாங்களேங்கிற வருத்தம் தப்பான ஒரு முடிவை எடுக்க தயங்காம இருக்கக்கூடிய விருச்சகராசி அன்பர்களே தயவு செஞ்சு எந்த நேரத்திலையும் தப்பான முடிவை மட்டும் எடுத்துடாதீங்க ஏன்னா வாழ்க்கைய உங்களுக்காக வாழுங்க இந்த காலகட்டத்தில் இனி வரும் காலகட்டத்தில் உங்க வாழ்க்கையில் உங்களை தேடி வர வரக்கூடிய நட்பு உங்களுக்காக மட்டுமே இருக்கும் அவங்க இது சொல்றாங்க அன்பா பேசுறாங்க நமக்கு யாருமே இல்லை அப்படிங்கறதையெல்லாம் விட்டுட்டு நம்மளை யாருமே சாப்பிட்டீங்களான்னு கேட்கறதுக்கு கூட ஆள் இல்லை நம்ம வண்டியில பெட்ரோல் இருக்கா நம்ம பேக்கெட்ல பணம் இருக்கா அப்படிங்கிறது கூட தெரியாம நிறைய பேர் நம்ம கூட பழகிறாங்க அவங்களுடைய தேவை அவங்களுக்கு நம்ம ஹெல்ப்ஃபுல்லா இருப்போமா அவங்க பிரச்சனையை நம்ம சரி பண்ணுவோமா அப்படிங்கறதுல மட்டும்தான் யோசனையை தவிர வேற எதுவுமே கிடையாது ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க சிக்கல் இல்லாம இருக்க மாட்டீங்க ஆனா அந்த சிக்கலை சமாளிக்கக்கூடிய ஒரு பெஸ்ட் டைம் வரும்போது அதை விட்டுறாதீங்க அதுக்கு தான் இந்த வீடியோ எது போனாலும் பரவாயில்ல பிரச்சனையை சரி செய்யக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது உங்களுக்கு நேச்சுரலாகவே உண்டு ஏன்னா எதுவுமே நடக்க மாட்டேங்குதே அப்படிங்கிற வருத்தம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும் இதை வேணா செக் பண்ணி பாருங்க நிறைய விருச்சகராசி என்பர்களுக்கு ஒரு பிரச்சனை முடிஞ்சால் அடுத்த பிரச்சனை ரெடியாக இருக்கும் இந்த மாதத்தோட இந்த பிரச்சனை முடிஞ்சிரும் அப்படின்னு நினைப்போம் அடுத்த மாதம் இன்னொரு பிரச்சனை ரெடியாக இருக்கும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு பிரச்சனையை நம்ம சரி பண்ணிக்கிட்டு பண்ணிக்கிட்டே வாழ்க்கையை கொண்டு போவோம் சரி இனி நம்ம தைரியமா ஒரு முடிவெடுத்துடலாம் இனிமே இதுதான் நம்ம வாழ்க்கை அப்படின்னு நினைக்கும் போது ஹெல்த் ஒரு பக்கம் படுத்து எடுக்கும் இதுக்கு நம்ம தனியாவே வாழ்ந்துட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது நம்ம வாழ்க்கை பினான்சியல் ரீதியா பிரச்சனைகளை கொடுக்கும் நம்மளால எந்த ஒரு முடிவையுமே சரியா எடுக்கவே முடியாது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வாழலாம் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்யணும் குடும்பத்துல என்ன நடந்தாலும் சரி நம்ம தனி இருக்கணும் இதுதான் வாழ்க்கை என்ன காரணம் என்ன சொல்றதுன்னு தெரியவே தெரியாது எந்த ரிஸ்க் வேணா எடுத்து பாருங்க அந்த ரிஸ்க் எடுத்தா அம்மாவா இருக்கட்டும் தம்பியா இருக்கட்டும் உடன் பிறந்தவர்களா இருக்கட்டும் அதை விட கட்டிய கணவனாவோ மனைவியாவோ இருக்கட்டும் யாருமே நம்மளை புரிஞ்சுக்கலன்னு ஒரு வார்த்தை சொல்வாங்களே தவிர க்ளோஸா இருக்கக்கூடிய நண்பர்களே சில நேரத்துல வழியை கொடுத்துருவாங்க அதிகமான விருச்சக அன்பர்கள் என்ன அனுபவிக்கிறாங்கன்னா அழாத துயரத்தை அதிகமாக அனுபவிக்கிறாங்க நம்மளை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆள் இல்லையே நமக்கு தவறு நடக்குதுன்னு சொல்றதுக்கு ஒரு ஆள் இல்லையே நம்மளை அட்ஜஸ்ட் பண்ணி போகிறதுக்கு ஒரு ஆள் இல்லையேன்னு யோசிக்கிறாங்களே தவிர நமக்கு தெரிஞ்சு கண்முன்னே நடக்கக்கூடிய தவறை அட்ஜஸ்ட் பண்ணி போகிறோம் வேற என்ன செய்யறது அன்புக்காக நம்பி ஏமாந்துகிட்டு இருக்கோம் இன்னொரு விஷயம் சொல்லணும்னா நம்ம ஏன் தவறு பண்றோம்னு நினைக்கிறீங்க நம்ம தவறு பண்றதுக்கு ஒரே காரணம் நம்மள தவறு செய்ய தூண்டுறாங்க அவங்க சந்தோஷமா அவங்க அன்பா அவங்க பாசமா வச்சிருந்தா நம்ம ஏன் தவறு செய்ய போறோம் நம்ம தவறு செய்யறதுக்கு சுற்றி உள்ளவர்களும் ஒரு காரணம் தான் ஆப்போசிட்ல உள்ளவங்க சில நேரங்கள்ல நம்ம தவறுக்கு உறுதுணையா இருக்காங்க இல்லையா அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க அவங்க நம்மள பெருசா கண்டுக்கிறது என்ன தவறு செஞ்சாலும் நம்ம நேர்மையா இருப்போம் அப்படின்னு அவங்க மனசுல ஒரு நம்பிக்கை பெருசா வரதில்ல புது புது மனிதர்களை சந்திக்க கூடிய காலகட்டத்துல விருச்சகராசி அன்பர்களுக்கு மட்டும் எப்பவுமே பிரச்சனை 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 அந்த பிரச்சனையை அனுபவிக்க முடியாம நிறைய விருச்சகராசி அன்பர்கள் செய்யக்கூடிய தவறுதான் இரண்டாம் திருமணம் ஒரு சில பேர் கடன் புதுசு புதுசா பிரச்சனைகள் வருதோ இல்லையோ புதுசு புதுசா நோய் இந்த ராசிக்காரர்களுக்கு வரும் மன அழுத்தம் மன சொல்ல முடியாத சில பிரச்சனைகள் இது எல்லாமே இந்த மே பிறகு கொஞ்சம் ஒரு வரியில சொல்ல முடியாது நிறைய ராசிக்காரர்கள் சொல்றது என்னன்னா அடி வாங்கி அடி வாங்கி என் உடம்புல இதுக்கு மேல சக்தி இல்ல இதுக்கு மேல என்னால அடி வாங்கறதுக்கு உடம்பே இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க ராகு கேது பயிற்சி உங்களுக்கு சூப்பரா இருக்க போது அதை விட தாண்டி அர்த்தாஷ்டம சனி முடிய போகுது முப்பது வருஷத்துக்கு பிறகு இப்போ உங்களுக்கு இந்த பத்தாம் கேதுவும் நான்காம் ராகவும் வந்திருக்காங்க அடுத்த பதினெட்டு மாசம் உங்களுக்கு பெஸ்டா இருக்கு இதை தாண்டி அடுத்த ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியுடைய பிரச்சனையும் கிடையாது சனியும் இப்போ பஞ்சமஸ்தானத்துக்கு வந்துட்டார் இந்த ஞான காரகன் கேது உங்களை நல்ல நிலைமையில உட்கார வச்சு உங்க பிரச்சனையை சரி பண்ணி உங்க மனசை டச் பண்ற மாதிரி ஒரு லைஃப் உங்களுக்கு அமைய போகுது உங்களுக்குன்னு ஒரு ஆனந்த பூங்காற்ற கொடுக்கக்கூடிய ஒரு அன்பான பரிசு உங்களை தேடி வர போது நல்லதை பண்ணுறோங்கிற நம்பிக்கையோடு இருங்க கண்டிப்பா நல்லது நடக்கும் சனி பகவான் உங்களுக்கு துணையா இருக்க போறார் நல்ல பரிசு நல்ல வாழ்க்கையை கண்டிப்பா பயன்படுத்திக்கோங்க இந்த வாழ்க்கையில பரிபூரணமாக நீங்க உபயோகப்படுத்திக்கக்கூடிய கூடிய ஒரு நல்ல உறவு இனி உங்களை தேடி வரும் நல்ல ஒரு நட்பு தேடி வரும் வீடு வாசல் வண்டி மனை வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் உங்க வாழ்க்கையில இரு மடங்கு சந்தோஷம் தரக்கூடிய ஒரு நல்ல நேரம்னு கூட சொல்லலாம் இந்த காலகட்டத்தை வாழ்க்கைய உங்களுக்கு சாதகமா மாற்றிக்கோங்க உங்க வசமாக வாழ்க்கைய மாற்றிக்கோங்க இப்படி ஒரு வாழ்க்கைய கொடுத்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுங்க ஏன்னா நிறைய விருச்சக ராசிக்காரங்க எது நமக்கு பாசிட்டிவான டைம்ங்கிறதே தெரியாம வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க நமக்கு இதுதான் பாசிட்டிவான டைம்னு சொல்லக்கூடிய பிரபஞ்சம் உங்களை நல்வழியில் உங்களை கொண்டு போக போது உங்கள் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கக்கூடிய ஒரு நல்ல நேரம் வந்துருச்சுன்னே சொல்லணும் வீடியோவில் சொல்லியிருந்த பலன்கள் கோச்சார பலன்கள் இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும் மீதி எண்பது சதவீதம் உங்கள் சுயஜாதக தான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் நன்றி மற்றும் நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்